அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅது, ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னத் தீன இன்தல்லாஹில் இஸ்லாம். வகால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தீனு அன்னசீஹா. திருநெல்வேலி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபை நடத்துகிற மீலாதுன் நபி மற்றும் சமய நல்லிணக்க மாநாட்டின் துவக்க நிகழ்வில் நாம் இருக்கிறோம். முற்றிலுமாக ஆலிம்கள் மாத்திரம் பங்கேற்கிற இந்த நிகழ்வு பொறுப்பாளர்களாலே மிக அற்புதமாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அதிகாலை நேரத்திலேயே இவ்வளவு கனமான தலைப்புகளில் பேச அறிஞர்கள் தயாராக வந்திருக்கிறார்கள். காலை நேரத்தில் அவ்வளவு கவனம் கொடுத்து இந்த தலைப்புகளை உள்வாங்குகிற வகையில் ஆலிம்கள் கூடுவார்களா, பேசுவதற்குரிய சூழல் உருவாகுமா என்கிற தயக்கமும் மயக்கமும் ஒரு வகையான குழப்பமும் ஆலிம்களுக்கு இருந்தது. அதனை பொய்யாக்குகிற வகையில் மிகுந்த ஆர்வத்தோடு நீங்கள் இங்கே கூடியிருக்கிறீர்கள். பொதுவாக ஆலிம்கள் ஒருங்கிணைக்கிற சபைகளில் ஒரு விதமான பரபரப்பு நிகழும், உருவாகும். அந்த பரபரப்பில் நிகழ்ச்சிகளில் சில சரிவுகளும் சலசலப்புகளும் உருவாகும். அந்த நிலைக்கு முற்றிலும் மாற்றமான வகையில் மிகுந்த அமைதியோடு இங்கே வீற்றிருக்கிற இந்த காட்சி அறிஞர்களுக்கு இன்னும் அழுத்தமாகவும் விரிவாகவும் கருத்துக்களை சொல்வதற்கான தூண்டுதலை தரும் என்று நான் நம்புகிறேன். அதிகாலை நேரத்தில் இவ்வளவு ஆற்றல் மிக்க தலைப்புகளை பேசுவதற்குரிய அமைப்பும் அதற்கான மனநிலையும் உருவாகுமா என்கிற சந்தேகம் எதனால் வந்தது என்பதற்கான காரணத்தை நீங்கள் அறிந்து கொண்டிருப்பீர்கள். சமகால சூழலில் நம் தேசம் வளர்ச்சியும் வலிமையும் பெறுவதற்கு மிகவும் தேவை சமய சார்பற்ற அரசியலா, சமூக நீதியா, அறிவியல் ஆராய்ச்சியா, பொருளாதார வளர்ச்சியா என்பதுதான் இந்த ஆய்வரங்கில் ஆலிம்கள் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பாக இருக்கிறது.
இந்த தலைப்புகளின் அர்த்தங்களை உள்வாங்கிக் கொள்வதற்கே கொஞ்சம் நேரமாகும். அதற்கடுத்து இந்த தலைப்புகளுக்கு கீழே குறிப்புகளை அடுக்கிச் சொல்வதும், அப்படி அடுக்கிச் சொல்கிற பொழுது குழப்பமில்லாமல் புரிந்து கொள்ளும் வகையில் அதனை தொகுத்துச் சொல்வதற்குரிய சூழல் உருவாகுவதும், அப்படி உருவாக்குகின்ற ஒரு அமைப்பை அமர்ந்திருக்கிற நீங்கள்தான் உங்கள் அமைதியான கவனத்தோடு நீங்கள் கேட்கிற அந்த காட்சி இந்த அறிஞர்களுக்கு உருவாக்கும் என்பதனை முதலில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நாம் வாழுகிற காலம் எத்தகைய தன்மையில் கொதிநிலையில் இருக்கிறது என்பது குறித்த சின்ன தகவலை மரியாதைக்குரிய அப்துல் ரஹீம் ஹஸ்ரத் அவர்கள் கோடிட்டு காட்டினார்கள். இஸ்லாம் வளர்ந்து வருகிற காலத்திலிருந்து அது எழுச்சி பெற்ற நேரம் வரை, ஏன் இன்னும் இந்த நிமிடம் வரை எதிர்ப்புகளை சந்தித்துக் கொண்டே அது வளர்ந்து வந்திருக்கிறது என்பதை நாம் அறிவோம். ஒக்கதாலிக்கு ஜஅல்னா லிக்குல்லி நபியின் அதுவம் மினல் முஜ்ரிமீன் என்று அல்லாஹ் சொல்கிறான். எல்லா நபிமார்களுக்கும் அட்டூழியம் புரிகிற எதிரிகள் இருந்தார்கள் என்று நன்மைக்கு எதிரான ஒரு போராட்டம் உலகம் முழுக்க காலம் முழுக்க நிகழும் என்கிற கருத்தை அல்லாஹ் இந்த வசனத்தின் வழியாக தெரிவிக்கிறான். நபிமார்களுக்கு எதிரிகள் இருந்தார்கள் என்றால் அவர்களை சார்ந்திருந்து வாழுகிற தலைமுறைக்கும் சமூகத்திற்கும் அந்த எதிரிகள் தொடர்ந்து இருப்பார்கள் என்கிற கருத்தை நாம் இயல்பாகவே புரிந்து கொள்ள முடியும். அந்த வகையில்தான் பாசிசம் என்கிற வகையில் நாம் வாழுகிற தேசத்தில், நாம் உருவாக்கிய தேசத்தில், இந்த தேசத்தின் உருவாக்கத்தில் முஸ்லிம்களின் பங்கு எவ்வளவு மகத்தானது, மாண்புமிக்கது என்பதை நாம் ஜும்மா மேடைகளில் அதிகம் அதிகம் பேசியிருக்கிறோம். முஸ்லிம்களுக்கு அது குறித்த தெளிவை நாம் ஊட்டியிருக்கிறோம். நாம் உருவாக்கிய தேசத்தில் நம்முடைய பங்களிப்பு மிகையாக இருக்கிற இந்த தேசத்தில் நம்முடைய அடையாளங்களை, நம்முடைய தடயங்களை சுற்றமாக சுத்தமாக அழித்தொழிக்கிற முயற்சியில் இன்றைய ஆளும் அரசு அதிகாரத்தை வைத்துக்கொண்டு ஒவ்வொன்றாக நம்மை குதறிக்கொண்டிருக்கிற காட்சிகளை நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு சட்டங்களும் ஒவ்வொரு தீர்மானங்களும் ராத்திரி வேளைகளில் ரகசியமாகவே நமக்கு எதிராக நிறைவேற்றப்பட்டு நம்முடைய தலைக்கு மேலே எப்போதும் கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது. எந்த நேரத்தில் எந்த ஆபத்து நிகழும் என்று நாம் புரிந்து கொள்ள முடியாத வகையில் நாம் ஒரு வகையான மர்ம குகையில் சிக்கிக் கொண்டிருக்கிற காட்சியில் இந்த தலைப்பு நம் தேசத்தை மையப்படுத்தி இந்த தலைப்பு நமக்கு தரப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இந்த சூழலில் நம்முடைய கண்ணோட்டங்களையும் நம்முடைய அணுகுமுறைகளையும் இந்த தலைப்பில் கருத்துக்களை பேசுவது மாத்திரமல்ல, அதன் வழியாக நம்முடைய கண்ணோட்டங்களையும் அணுகுமுறைகளையும் நாம் எப்படி வடிவமைத்துக் கொள்வது, நம்முடைய மனநிலையை இந்த தேசத்தில் நாம் கௌரவமாகவும் கண்ணியமாகவும் வாழ்வதற்கு நம்முடைய மனநிலையை எப்படி உருவாக்கிக் கொள்வது, நம்முடைய ஆயுதங்களை எதன் வகையில் கூர்திட்டிக் கொள்வது, நம்முடைய பார்வைகளை எப்படி விரிவாக்கிக் கொள்வது, அழுத்தம் கொடுக்கப்பட்ட சமூகம் உலகில் எப்படியெல்லாம் உயர்ந்து நின்றிருக்கிறது என்கிற வரலாற்று வெளிச்சத்தில் நம்முடைய வாழ்வை, நம்முடைய அசைவுகளை, நம்முடைய நகர்வுகளை, நம்முடைய பார்வைகளை, நம்முடைய திசைகளை தீர்மானிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதன் பொறுப்பாளர்களாக ஆலிம்களாக இருக்கிற நாம் இருக்கிறோம் என்கிற வகையில் பொறுப்புணர்வும் கடமையுணர்ச்சியும் நமக்கு கூடுதலாக இருக்கிறது. சமூகத்தில் சராசரி மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பொறுப்புணர்வை விடவும், கவனத்தை விடவும், விழிப்புணர்வை விடவும் ஆலிம்களாக இருக்கிற நம்மவர்களுக்கு நூறு சதவிகிதம் அதைவிட கூடுதலான பொறுப்பு இருக்கிறது என்பதனால்தான் இத்தகைய அழுத்தம் திருத்தமான இந்த தலைப்பின் கீழே இந்த ஆய்வரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பொறுப்பாளர்களுடைய துணிச்சலை நான் பாராட்டுகிறேன். இந்த அமைப்பாளர்கள் ஆலிம்களை அழைத்து இந்த தலைப்புகளை கொடுத்து அது குறித்த கருத்துக்களின் வழியாக நம்முடைய கவனத்தை குவிக்கச் செய்கிற அந்த முயற்சியை இன்ஷா அல்லாஹுடைய அருளாலே வெற்றி பெற வேண்டும் என்று நான் துஆ செய்கிறேன். அல்லாஹ் இந்த அமர்வை வெறும் பொழுதுபோக்கும் நிகழ்ச்சியாக நேரமாக மாற்றாமல் நம்முடைய வாழ்வை பழுது பார்க்கும் நிகழ்ச்சியாகவும் நம்முடைய சமூகத்தை கூர்திட்டிக் கொள்வதற்கான ஒரு பட்டறையாகவும் இந்த அமைப்பை, இந்த மாநாட்டை, இந்த அமர்வை ஆக்கித்தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை புரிந்து ஆய்வாளர்களை நான் உங்களுக்கு முன்னால் அழைக்கிறேன்.